வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நீண்ட நாள் இடைவேளைக்கு அப்புறம் என் பையன் வந்து இப்போ தான் வீடியோவே எடுக்கிறான். முதல்ல அவனை தான் குறை சொல்லணும்னு இருந்தேன், அதை நான் சொல்லிடுறேன். ஐசக் வந்து வீடியோ எடுக்கிறதே வரதில்லை. அதனால் ரேணுகா எப்பாவது வந்து போடுறது தான் போட்டுட்டு இருக்கா. இன்றைக்கி ஐசக் வந்து இன்றைக்கி டியூட்டியில் ஜாயிண்ட் ஆகிட்டாப்புல, அதனால் வீடியோவை இன்றைக்கி போட்டுடலாம். நார்மலாக ஆடி மாதம் ஸ்பெஷல் வளையல் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வளையல் கட்டிங் வளையல்லாம் வந்திருக்கு, நார்மல் வளையல் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நார்மல் வளையல் எல்லாரும் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பாங்க இந்த வளையல், அந்த வளையல் வந்திருக்கு. இது வந்து சீமந்தத்துக்கும் அம்பாளுக்கு கொடுக்கறதுக்கும் இது யூஸ் ஆகும் உங்களுக்கு. இங்கே அந்த பக்கம் வந்துருங்க. நாட்டு வளையல் அப்படியே கடையை ஃபுல்லுமே எடுத்துக்கப்பா. இன்னைக்கு இது ஃபுல்லாக தோடாப்பா. இது எல்லாம் அதுக்கு முன்னே டசனாக வாங்குவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மாலையாகவே வாங்கிடுறாங்க. இப்போ சிங்கிள் கலரில் வந்துருச்சு. அதுக்கு முன்னே மூணு கலர் வரும். இப்போ வந்து சிங்கிள் சிங்கிள் கலர் வந்தது. பச்சை, சிகப்பு, கோல்டு, மெரூனு, மயில் கலர், சந்தன கலர், அப்புறம் வந்து வேற என்ன கலர், ஆரஞ்சு கலர். மொத்தம் ஆறு கலரில் வந்து தனித்தனியாக மாலையாக வந்திருக்கு. இதை பாருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதை நான் காட்டியிருக்கேன் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் காட்டிட்டேன். இது பச்சை கலர். நானும் இன்னைக்கு மாற்றி வா அந்த பழைய வளையல் போடுவேன்ல நான், அந்த வளையல் தான் நான் போட்டிருக்கேன். இது கூட கலந்து பெங்களூர் கட்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வளையல கலந்து தான் இதில் போட்டிருக்கிறேன். இப்போ ஆடி ஸ்பெஷலுக்கு இந்த வளையல் ரொம்ப சிறப்பான வளையல் இது. இதை எல்லாரும் வாங்கிக்குவாங்க. இந்த வளையலில் மட்டும் ஆறு கலர் வந்திருக்கு. இது பாருங்க, சிகப்பும் பச்சை மெயின் இதில். இந்த பாருங்க, சிகப்பு பச்சை மெயினான வளையல். இதில் வந்து நாட்டு வளையல் வந்து இது நார்மலாக எப்போவுமே டூ எயிட் வந்திருக்கு. இதில் டூ எயிட் கேட்டிங்கனாலும் இந்த அம் முதல் வாரமே வந்து நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க. அந்த வாரத்துக்கு சாமி கும்பிடும்போது போடகாரிக்கு வச்சு படைக்கும் போது இந்த வளையல் தான் வச்சு கும்பிடுவாங்க. இது இதெல்லாம் இப்போ நான் காட்டியிருக்கேன்ல, இந்த வளையல் நான் கையில் போட்டிருக்கேன். இந்த வளையல், இந்த மாதிரி வளையல்லாம் இப்போ வந்து ஆடி மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷலான வளையல். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாட்டு வளையல்னாலே அது எந்த நா ஒரு ஒரு காலகட்டத்துக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து முகூர்த்தத்துக்கு வாங்குவாங்க. இப்போ வந்து நார்மலாக வாங்குறது போய் இப்போ வந்து இந்த வளையல் வந்து ஆடி மாதத்தில் வந்து ஆளுக்கு நாலு வளையல் கொடுக்கறத கூட நல்ல வளையலாக கொடுக்கணும். நிறைய குழந்தைங்க அப்படி தான் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போது பண்டில் பண்டலாக வாங்கிட்டு போகிறது உண்மைதான். இப்போ ரெண்டு ரெண்டு வளையலோ நாலு நாலு வளையலோ நார்மலாக அந்த வளையலில் கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்கு கொடுக்கும்போது அந்த மாலையை வாங்கிக்கிறாங்க. இந்த இந்த மாலையை இந்த பாருங்க, இது வந்து கோவிலுக்கு கொடுக்கும்போது மாலையை அப்படியே வாங்கி கொடுத்துட்றாங்க. வீட்டில் பூஜைக்கு கொடுக்கும்போது இந்த வளையல வாங்கி கொடுக்குறாங்க, நாட்டு வளையல. இந்த நாட்டு வளையல் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நாலு வளையல் கொடுத்தா கூட கையில் அழகாக போட்டுக்குவாங்க. அப்புறம் வந்து வெள்ளிக்கழிவு வந்துருக்குது. இந்த பாருங்க, இந்த வெள்ளிக்கழிவு காட்டிடுறேன். வெள்ளிக்கழிவுல கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளாகவே வளையல் வராமல் இருந்தது. இந்த வளையல் வெள்ளிக்கழிவுலேயும் வந்துருச்சு. இதில் நிறைய டிசைன் வந்திருக்கு. இந்த பாருங்க, வெள்ளிக்கழிவு ஆர்டர் நிறைய போயிட்டுருக்கு. இந்த வெள்ளி வெள்ளிக்கழிவு ஆர்டரை எக்கச்சக்கமாக பெண்டிங்கில் நின்று இந்த வளையல் எப்போ பார்த்தாலும் வெள்ளிக்கழிவு தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னுடைய என்னுடைய மக்கள் வந்து வெள்ளிக்கழிவுக்கு ரொம்ப முக்கியமான இடத்துல வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நிலங்கு மாவு வந்து இன்னைக்கு நேற்று தான் அதை வீடியோவில் போட்டேன். அந்த அதாவது யூஸ் பண்ணிட்டு நான் பண்ணதுனால அதையும் நான் சொன்னதுனால மக்கள் வந்து அதை வரவேற்று எடுத்திருக்காங்க. இந்த கோ இந்த நலங்கு மாவு மட்டும் ஒ ஒவ்வொருத்தரும் நிறைய. என்ன ஊர்மா அது ஆஷா?
யூஎஸ்.
ஆஷா யூஎஸ்ஏவா?
ஆ
அவங்க வந்து வளையலோட தானே கொடுத்துக்கிறாங்க ஆர்டர். அந்த ஆர்டர் மட்டும் நிறையவே போயிருக்கு. இந்த நிலங்கு மஞ் நிலங்கு மாவுக்கும் கஸ்தூரி மஞ்சளுக்கும் நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. ஏன்னா அது பாசிட்டிவாக இருக்குது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அது அரைக்க அதுக்கு முன்னே நிறைய கஸ்டமர் வந்து இல்லையா இல்லையான்னு கேட்டே போவாங்க. அரைச்ச உடனே காலி ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போ என்னது காலி ஆகிறதுக்கு ஒரு பத்து கிலோ இருக்கும் போதே நான் வந்து அரைச்சிட்டே இருக்கிறேன். ஆனாலும் இனிமேல் காலியாகவே ஆகாது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இது குளியல் பொடி. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே போட்டுக்கலாம். இது வந்து உடம்புலேருந்து பூசி குளிக்கலாம், உடம்புக்கும் நல்லது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் கலந்த இருபத்தோரு மூலிகை குங்குமப்பூ கலந்தது. குளியல் பொடியில் வந்து பதினோரு மூலிகை குங்குமப்பூ கலந்தது. இது ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கூட போடலாம், ஆம்பளை குழந்தைங்களும் போட்டுக்கலாம், ஆம்பளை பிள்ளைங்க பெரியவங்களும் போட்டுக்கலாம். எங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரி இருக்கிற பிள்ளைங்கள கூட எல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா முகத்தில் இப்போல்லாம் எல்லா பிள்ளைங்களும் வெயிலில் தானே அலையிறாங்க. அந்த அலைச்சலுக்கு வந்து அந்த கருப்பாகிறதுல மாறுது, அது நல்லா சொல்லிடலாம். இது நான் போட்டுக்கிற மஞ்சள், மஞ்சள் அதாவது இதில் அரைக்கிறது, இந்த மஞ்சள் கிழங்குல அரைக்கிற பியூர் மஞ்சள். என்ன மாதிரி மஞ்சளாக பூசி குளிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கோங்க. இது வந்து வெறும் மஞ்சளில் அரைக்கிறது இது.
கமெண்ட்ஸ்ல போய் பாரு.
இது அப்புறம் வந்து குங்குமம், தாழம்பு குங்குமம்.
ஏய், நான் இது பண்ணல, பண்றது அது பண்ணிட்டு நீ போயேன், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா?
இந்த தாழம்பு குங்குமமும் இதுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வந்து இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப எல்லாருமே நார்மலாக வீட்டில் வைப்போம் நம்ம குங்குமம் மஞ்சளை. இப்போ இந்த விசேஷ நாளில் இது அதிகம். அதே மாதிரி இந்த இந்த மாங்கல்ய கயிறை பற்றி நான் வீடியோலேயும் போட்டேன். இந்த கயிறு வந்து எல்லாம் வந்து வாங்கும் போது நேற்று கூட ஆர்டர் கொடுத்தவங்க நிறைய பேர் ஆர்டர் கொடுத்தவங்க வந்து கயிறு வெரைட்டியை காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கயிறு வெரைட்டியில் மூணு இருக்குமா. சாதா கயிறுன்னு ஒன்று இருக்குது, நாட்டு கயிறுன்னு ஒன்று இருக்குது, இதுவே ஐயர் ஐயங்கார் கயிறுன்னு சொல்லுவாங்க. இது இந்த நாலஞ்சு வகையில் கயிறு இதுதான் வரும். கயிறு இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து கோவிலுக்கு கொடுக்கும்போது, இப்போ வரலட்சுமி நோன்பு வருது, ஆடி பதினெட்டு வருது, இதுக்கெல்லாம் வந்து இந்த கயிறு ரொம்ப அருமையான கயிறு. ஏன்னா மேக்ஸிமம் நான் வந்து குவாலிட்டி நல்ல குவாலிட்டி மட்டும் நான் இங்கே வச்சுருப்பேன். நார்மலாக இல்லை எனக்கு கம்மியான விலையில கொடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கும் வளைய கயிறு இருக்குது, அதை வாங்க உள்ளே காட்டுறேன். இதுவும் இதுவும் வந்து நல்ல கயிறு, நாட்டு கயிறு. இதுவும் இந்த கயிறு வந்து ஒரு ஊருக்கு தான் பண்டல் தான் போட்டு வச்சுருக்கேன் ஒரு ஊருக்கு. இது வந்து ஓசூர் போகுது. இது அவங்க அங்கே வந்து ஓசூரா ஓசூரா கடலூரா? ஆஹா, இது கடலூர்லேருந்து தான் வந்திருக்கு, ஓசூர் நினைக்கிறேன், ஓசூர் தான். அப்புறம் வந்து இந்த கயிறு இதோ இது நாட்டு கயிறு. இந்த கயிறும் இந்த தாலி கயிறுலேயே நிறைய இருக்குமா. அப்புறம் வந்து சாதா கயிறுனா இதுதான். இது சாதா கயிறு. இது நார்மலாக கொஞ்சம் கம்மி ரேட்டில் கேட்குறவங்களுக்காக இது வச்சுருக்கோம் நாங்கள். நீங்கள் மேல் செக்ஷனுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. நான் இல்லைனாலும் எங்கள் பிள்ளைங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிறதுல எல்லாமே மஞ்சள் குங்குமம் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் போடுற வளையல் எதுன்னுட்டு, அதுதான் இந்த வளையல். இப்போ மற்ற நேரம் வந்து நான் ரெயின் ட்ராப்புக்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன். இப்போ நான் போட வேண்டியது வந்து இந்த வளையல். ஏன்னா இந்த வளையலுக்கு ரொம்ப ஸ்பெஷலு. இந்த வெள்ளிக்கழி வளையல்லாம் இங்கே வந்திருக்கிறதெல்லாம் இந்த பாருங்க, பச்சை சிகப்பு தான் இப்போதைக்கு நல்ல மூவிங் அதிகமாக போயிட்டுருக்கு. ஆர்டர் ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்குற ஆர்டர் தான் இதெல்லாம். இங்கே இது எல்லாமே வெள்ளிக்கழிவு. இது ஒரு வருஷம் போட்டிருந்தாலும் வளையல் அப்படியே இருக்கும், அதோடைய குவாலிட்டி மாறாது. அதுதான் மெயின். இது இல்லை அந்த வளையல் இல்லை வேறு வளையல் வாங்கிக்கிறீங்கன்னா கூட ரெகுலராக வாங்குறவங்க வேறு வேண்டாம், நீங்கள் அந்த வளையல் வந்தவொடனே கொடுங்க அம்மாச்சின்னு தான் சொல்லி இந்த வெயிட் பண்ணி வாங்குறாங்க இந்த வளையல தான். இது வந்து வெள்ளி விலையும் தங்க விலையும் ஏறும் போது இந்த வளையல் விலை ஏறிடுமா விலை. அதனாலே நான் வந்து பெண்டிங்கில் வச்சுருந்தோம். பணம் முன்பணம் கொடுத்தா கூட இந்த வளையல் வரமாட்டேங்குது, டூப்ளிகேட் இதுலேயே வருது, அதை நான் விற்கிறது இல்லை. இந்த வெள்ளிக்கழியில் வந்து ஒரிஜினல் குவாலிட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கொண்டு வந்து வச்சேன். நிறைய பேருக்கு இல்லை இல்லைன்னே சொல்லிட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ ஆர்டரே போட்டிருக்கிறேன் நான். ரெண்டு குவாலிட்டி வரும் இதில், ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி வரும். நான் எப்பவுமே வெள்ளிக்கழி வந்து முதல் குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் நான் இந்த செக்ஷனில் வச்சுருப்பேன். செகண்ட் குவாலிட்டிலாம் வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது, இப்போ நான் எடுக்கல, அது கீழ் செக்ஷனில் இருக்குது. நீங்கள் கம்மியான ரேட்டுக்கு நூறுரூபான்னு வேணும்னு சொல்கிறவங்க கீழே வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லாயிருக்கும் வளையல். இது ஒரு வருஷம் ஆனாலும் கையில் இருக்கிற அந்த எனாமல் போகாமல் அப்படியே இருக்கும். அதை போட்டுட்டு வந்து கேட்டு வாங்குவாங்க. அது கையிலேயே போட்டிருக்கும் போது இப்படி கேட்பாங்க, இந்த வளையல் தான் எனக்கு வேணும், இல்லைன்னா வேண்டாம் வளையல, எனக்கு வளையல் வந்தவொன்னே கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு என்கிட்ட கோபமாக கூட போவாங்க. ஏன்னா உரிமையான கோபங்கள், அதெல்லாம் வந்து தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா குவாலிட்டி நல்லா இருக்காதானே என் மேலே கோச்சிக்கிறாங்க, ஏன் கொண்டு வரத்தானே. அதனால நான் வந்து தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். உங்களுக்கு குவாலிட்டி நல்லா கொடுக்கணுன்ற ஒரு மனப்பான்மை தான் எனக்கு. அதே மாதிரி சுமங்கலிங்களுக்கு கொடுக்கறது, தாலிக்கு ஏரோட கொடுக்கறது, இதுவும் இதுவும் மேல் செக்ஷன்லேயே நான் வச்சுருக்கேன் எல்லாமே. இது இருக்குது. அப்புறம் கோபுரம் பிராண்டில் தான் எல்லாமே. இதில் பவுச் மாதிரியும் வச்சுருக்கிறேன். இந்த பவுச் இருக்குது, மினி எல்லாம். ஏன்னா ஏன் இதை காட்டுறேன், எல்லா கடையும் இருக்கும். ஆனால் அம்மாச்சி கடைக்கு மேல் செக்ஷனுக்கு போனீங்கன்னா எல்லாமே இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ காட்டுறேன் நான். கோபுரத்துலேயும் இதுவும் இருக்குது. இந்த பாருங்க மினி டப்பா, கோபுரத்தில் மினி. மேல் செக்ஷனுக்கு வந்தீங்கன்னா ஒரு சுமங்கலி பூஜைக்கு, வரலட்சுமி நோம்புக்கு, ஆடி பூர ஆடி பெருக்குக்கு, ஆடி பூரத்துக்கெல்லாம் செக்ஷனில் ஒரே இதாக முடிச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு நான் வளையல் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பேர் என்ன சொன்னாங்களே, என்னம்மா இந்த பேரே மறந்துட்டேன், கோப்ரா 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 வளையல்னு சொல்லுவோம். புது டிசைன் வந்து மூணு நாள் ஆகுது, மூணு நாலு நாள் ஆகுது இந்த வளையல். தம்பி இன்னைக்கு தான் வந்தனால இந்த வீடியோவில் இதை போடணுன்றதுக்காக இந்த வளையல் புதுசு புதுசாக பேர் சொன்னால் எனக்கு வரமாட்டேங்குதும்மா. எனக்கு டக்குன்னு வந்தது கோபுரம்னா பாம்பு தானே, பாம்பு வளையல்னு சொல்ல முடியல, அதனால வெயிட் பண்ணி சொல்கிறேன். இது பேர் கோபுராமா. காரணம் வந்து இந்த வளையலுடைய டிசைன் அப்படி இருக்குது. இதை பாருங்க, ஒரு மாதிரி கட்டுக்கட்டாக இருக்குல்ல, கட்டு விரியம் பாம்பு மாதிரி இருக்குது. என்னவோ சொல்கிறாங்கம்மா.
ஆனால் உண்மையாக இந்த வளையல் நல்லா இருக்குது. இது கூட செட்டிங் போட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அம்மாச்சி கையில் இருக்கிற வளையல் தான் பார்த்து கேட்டு வாங்குவீங்க. அதையும் நான் காட்டிடுறேன், ஜூம் பண்ணி காட்டுப்பா. இது வந்து பெங்களூர் க கட்டிங் வளையலும் கல்யாண வளையல் நாட்டு வளையலும் சேர்ந்து போட்டிருக்கிறேன் நான். எப்போவுமே நான் இதான் போட்டிருப்பேன். இப்போ தான் ரெயின் ட்ராப் வந்ததுனால ரெயின் ட்ராப் நான் அது தப்பு தான். அது நான் போடுறத போட்டுகிட்டே இருந்தது தான் அது ஒரு இது பவர். ஆனால் ரெயின் ட்ராப் மேலே ஒரு ஆசை வந்ததுனால தான் நானும் போட்டேன். அதனால் வந்து அடுத்தது வந்து இந்த நிலங்கு மாவு தான் மெயினாக நான் சொல்லணும் இந்த வீடியோலேயே. நான் இந்த நிலங்கு மாவுக்கு தான் கொஞ்சம் ஆர்டர் அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து அந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ கேட்டாங்களாமா, எட்டு கிலோ கேட்டிருக்காங்க. அந்த எட்டு கிலோ பேக்கிங் இல்லை, அவங்களுக்கு ஒரு நாலு கிலோ தான் கொடுக்க போகிறேன். அடுத்த நாலு கிலோ அடுத்த வாரம் கொடுத்துக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இந்த நிலங்கு மாவுக்காக ஒரு வீடியோ போடணுன்னாலே தம்பி இன்னைக்கு வர சொன்னேன். நிலங்கு மாவும் கஸ்தூரி மஞ்சளுக்காகவே, அதுக்காகவே இன்றைக்கி நான் வர சொன்னது. அந்த நாட்டு வளையலுக்கு ஒரு வீடியோ, அதோ நான் தனியாக காட்டினேன் இல்லைங்களா மாலை, அதோடைய டிசைன் இங்கே இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, ஒரு ஒரு டசனா இதுதான் அது நாட்டு வளையல் சொன்னல அது. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு டசனா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயும் கூட டூப்ளிகேட்டு ஒரிஜினல் வந்திருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேனே. இது இது வந்து இப்போ நான் கொடுக்குறது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, இது செகண்ட் குவாலிட்டி இதுலேயும் இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே ரெண்டு ரெண்டு வெரைட்டி வந்துருச்சுமா. இதில் நம்ம ஒன்றுமே சொல்லிக்க முடியாது. நம்ம பார்த்து வாங்குறவங்க தான் கொஞ்சம் விழிப்புணர்வோடு வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். வளையலெல்லாம் ஒன்று தான், ஆனால் அந்த குவாலிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும் போது அந்த சொல்லியே நான் கொடுத்துட்றது நான். ஏன்னா இதில் வந்து வேறு இடத்துல இடத்துல வாங்கிட்டு கூட எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. அதனால தான் இந்த குவாலிட்டி விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இதுலேயே ஷைனிங்கில் வரும், ஒரிஜினல் வரும். ஒரிஜினல் வந்து பாலிஷ் மாதிரி வரும், ஷைனிங்கில் வந்து அது கொஞ்சம் கனமாக வரும். வளையல் ஒரு மாதிரி வெயிட் இருக்காது. இது வந்து மெலிசாக தெரியும், ஆனால் வெயிட் இருக்கும் வளையல். இதுதான் உண்மை. வளையலுடைய ஒர்த்தபிள் வந்து இது வெள்ளிக்கழி வெள்ளிக்கழி மாதிரியே இருக்கும். அந்த எனாமல் போகாது, நல்லா இருக்கும் வளையல். இது ஏற்கனவே வந்து ரெகுலராக மூவிங் ஆகிட்டு இருக்கிற வளையல் இது. இந்த வளையலுக்கு எதுவுமே நான் சொல்லணுன்றதே தேவையில்லை. போதும் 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 நான் வீடியோவை. வணக்கம்.